நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வின்னிங்க. நம்ம நேற்றே சொன்னோம், கண்டிப்பாக திரும்ப ஏழாம் நம்பர் ஆடுவாங்க. ஒன்றாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு இருக்கும். நீங்கள் ரொம்ப சிம்பிளாகவே கொடுத்துருக்கோம் பாருங்கள். நம்ம தான் மாற்றி கொடுத்துருக்கோம்னா இல்லை, நம்ம ஒன்றாம் நம்பர் பெஸ்ட்டாக வரும்னு சொன்னால் ஏழாம் நம்பர் பெஸ்ட்டாக வரும்னு சொன்னால் நமக்கு ரொம்ப அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் ஒன்று ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். வந்தால் எட்டாம் நம்பர் வரும்னு நினச்சா திரும்ப அறுநூற்றி பதினேழு வந்துருச்சு. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. அருமையாக வந்து நமக்கு கொடுத்த நம்பர் பாருங்கள். நமக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப அழகாக பாஸ் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரொம்ப பாஸ் ஆயிருந்துச்சு. இந்த ரெண்டு பக்கமாக நம்ம மாற்றி கொடுத்தோம்னா கிடையாது, ரெண்டுமே ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். சூப்பராக நம்ம சொல்லியே தான் கொடுத்தோம். ஒரு எண்பது சதவீதம் நமக்கு அருமையான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கட்டாயமாக இன்றைக்கும் நமக்கு நேற்று மாதிரியே அந்த இரநூத்தி எட்டு மாதிரி இதுவும் நமக்கு ஒரு பெஸ்ட்டான வின்னிங் வரும்னு எதிர்பார்த்தோம். அதில் வந்து நம்ம ஏழாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு, வேறு எதுவும் வரல. சரிங்களா? நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்து இன்றைக்கி கொடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இதுதான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். இல்லை ரெண்டு நம்பருமே அழகாக தட்டி தூக்கியாச்சு பாருங்கள். ரெண்டு நம்பருமே நமக்கு அழகாக வந்து பதினேழுங்கிற நம்பர் நமக்கு சூப்பரான வின்னிங்க. இங்கேயும் நம்ம பதினேழுங்கிற நம்பர் தான் ரொம்ப கொடுத்துருக்கோம். சூப்பராக அந்த நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஆடிட்டாங்க. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எதிர்பார்த்த மாதிரியே நமக்கு ஒரு அருமையான வின்னிங்க தான். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஸ்வர்ண கேரளம். இதில் வந்து நாளைக்கு என்ன நம்பர் நாலாவது குழுக்கள். சரிங்களா? எக்ஸாக்டாக நாலாவது குழுக்கள். ஏன்னா போன நாலாவது குழுக்கள் நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஏன்னா மூணாவது போன மூணாவது குழுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பத்து. அதை நம்ம கண்டிப்பாக கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா அதுக்கு முதல்ல சொர்ண கேரளாவில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா நமக்கு முந்நூற்றி இருபது. அதுக்கு முதல் வாரம் இது நமக்கு நாலாவது ரூபா இல்லை, அதுக்கு முதல் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூ எட்நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு எடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன எடுத்திருக்காங்க பாருங்கள், நமக்கு முந்நூற்றி இருபது அந்த ரெண்டாம் நம்பர் திரும்ப குறித்து நமக்கு கொடுத்தாங்க. அடுத்து நமக்கு அடுத்த சொர்ண கேரளாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு அறுநூற்றி பத்து எதுக்குமே சம்மந்தம் இல்லாத நம்பராக கொடுத்தாங்க. அப்போ மறுபடியும் நமக்கு இந்த அறுநூற்றி பத்தை பேஸாக வச்சு கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் அறுநூற்றி பத்து வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து எட்நூற்றி எண்பது அப்படிங்கிற இந்த ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி பதினேழு. சரிங்களா? இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது மாதிரி நமக்கு வந்து எஸ்கே உடைய நமக்கு இன்றைக்கி நாலாவது ட்ரா. சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஓவரால் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். நானும் இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ஒன்பது நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு நிறையவே இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் வைஸாக பார்த்தீங்கன்னா ஒன்பது நம்பர் அதிகமாக வருது. அதே மாதிரி இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து நமக்கு நாலாம் நம்பர் வந்துச்சு. கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு நாளாக வராமல் இருந்த நாலாம் நம்பர் வந்து நமக்கு இங்கே வந்துருந்துச்சு. இன்றைக்கி நாற்பத்தி நாலு நாளுங்க கிட்டத்தட்ட பாருங்க பாருங்கள், நாற்பத்தி நாலு நாளாக வராமல் இருந்த இந்த ஒன்றா ஏழாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. அது பி போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்துக்கிட்டே இருக்கிறதானே, அது ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை. பி போர்டில் எப்பயுமே ஒன்றாம் நம்பர் தான் வந்துகிட்டு இருக்கு. நீ வர வேண்டியது சி போர்ட்லையும் ஏ போர்ட்லையும் தானே. பி போர்டில் யார் கேட்டாங்க? அது வந்தால் வராமலே இருந்திருக்கலாம். ஏன்னா அதுக்கு பதிலாக நமக்கு என்ன ஏ போர்டில் இருக்கிற ஒன்றாம் நம்பரும் அதே மாதிரி சி போர்டில் இருக்கிற ஒன்றாம் நம்பர் தான் நமக்கு எதிர்பார்க்குறமே தவிர மற்றபடி வேறு எதுவும் எதிர்பார்க்கல. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தாங்க. நம்ம எதிர்பார்த்த நம்பர் ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக எதிர்பார்த்தோம், வேறு எதுவும் வரதுக்கு எதிர்பார்த்தல. சரிங்களா? அதில் வந்து நமக்கு எக்ஸாக்டாகவே நமக்கு வந்து ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு நாளைக்கு நாற்பத்தி நாலு நாளைக்கு அப்புறம் மறுபடியும் நமக்கு வந்து நாலாம் நம்பர் கிடச்சிருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு அறுநூற்றி பதினேழாவது ட்ரா. சரிங்களா? அறுநூற்றி பதினேழாவது அறுநூற்றி பதினேழு நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது இப்போ நாளைக்கு என்ன மாதிரி நம்பர் வரும்? போன வாரம் சொர்ண கேரளாவில் ஆடினாங்க இல்லையா, இந்த நமக்கு போன வாரம் ஆடினாங்களா அறுநூற்றி பத்து, அதுக்கப்புறம் எட்நூற்றி எண்பது, எட்டு ஜீரோ ஜீரோ நமக்கு வருது. இதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி அறுநூற்றி பதினேழு இன்றைக்கி கிடைக்கிற ரிசல்ட்டு. அதே மாதிரி நாலாவது ட்ரா இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு எப்படியாச்சும் வருதுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறேன். ஏ போர்டு எனக்கு திரும்ப வந்து எனக்கு ஒன்பதாம் நம்பர் மேலே தான் டவுட்டு. ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல வந்து விழுகணும். விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நாளையோட சேர்த்தினா ஒன்பதாம் நம்பர் வந்து பத்து நாள் ஆச்சு. கண்டிப்பாக பத்து நாளாக இருக்கக்கூடிய அந்த நம்பர் வந்து விழுகணும். விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு ஒன்பதாம் நம்பர் மேலே அபாரமான நம்பிக்கை இருக்குது. கட்டாயமாக நமக்கு நாளைக்கு ஒன்பதாம் நம்பர் வரணும். வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆறுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வரணும். அதாவது ஆறு ரெண்டு ஆறுன்னு வரணும். அதாவது ரெண்டு ஆறு ஒன்பது அப்படின்னு வரணும். ஒன்பதாம் நம்பர் தான் வரணும். ஏன்னா வந்து இந்த ட்ரா நமக்கு வந்து ஆறுக்கு ஒன்பது இங்கே இருக்கு இல்லையா, ரெண்டு ஆறு ஒன்பது அதே மெத்தட் தான் நம்ம இங்கேயும் கொடுக்குறோம். ரெண்டு ஆறு ஒன்பது இங்கே வரணும். வந்துச்சுன்னா உங்களுக்கு கீழே வந்து நமக்கு என்ன வரணும்? கண்டிப்பாக நமக்கு ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் தான் வரணும். ஒன்பதாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நச்சுன்னு சொல்லி வைக்கிற மாதிரி நமக்கு ஒன்பதாம் நம்பர் தான் கொடுக்குறோம். வேறு எந்த நம்பரும் கொடுக்கல. நச்சுன்னு சொன்ன மாதிரியே ஒன்பதாம் நம்பர் வந்து விழுகும். விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். இருந்த இடத்துக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பதாம் நம்பருங்கிறது பேசிக்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கும் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது. நிறைய சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்க, அப்படி வரல என்னங்க வரலாம், ஒன்றாம் நம்பர் வரலாம். வேறு எதுவும் வராது. ஏன்னா ஒன்றாம் நம்பர் ஆறுக்கு ஒன்று ஆடுவாங்களா? கட்டாயமாக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் இல்லையா? பெண்டிங் நம்பர் தானே கண்டிப்பாக. நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? நமக்கு முப்பது நாள் ஆயிடுச்சு. நாளையோட சேர்த்திங்கன்னா முப்பது நாள் முப்பது நாள் பெண்டிங் ஏ போர்டில். அதே மாதிரி சி போர்டில் வந்து நாற்பத்தி ஆறு நாள் அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லையா? கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ஒன்பது ஒன்றுங்கிற நம்பர் ரொம்ப பேசிக்காக வரக்கூடிய நம்பர் தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். இதில் வந்து எப்படி பார்த்தாலும் நமக்கு ரொம்ப அதிகமாக வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பர். ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருபத்தி நமக்கு நாற்பத்தி நாலு நாளாக இருந்த அந்த ஏழாம் நம்பர் தூக்கிட்டாங்க. இனி வந்து அறுபத்தி நாலு நாளாக இருக்க எட்டாம் நம்பர் தூக்க மாட்டாங்களா? கண்டிப்பாக நமக்கு ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி எட்டுன்னு ஆடிட்டாங்க. எட்டாம் நம்பர் நமக்கு பேசிக்காக கிடச்சதால நேற்று வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க? ட்ரையல் நம்பரு ஏழ்நூற்றி அறுபத்தி ஏழு கொடுத்தாங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதுலேருந்து ரெண்டு நம்பர் தூக்கியிருக்காங்க பார்த்தீங்களா? நம்ம ஆறாம் நம்பர் மேலே கணக்கு வைக்கலன்னா ஆறாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் நம்ம அதுக்கு பதிலாக ஒன்றாம் நம்பர் எதிர்பார்த்தோம். நம்ம எப்பயுமே ஒரு நம்பர் தானே கொடுப்போம். ஒன்று கொடுத்தா ஆறாம் நம்பர் கொடுப்போம், இல்லை ஒன்றாம் நம்பர் கொடுப்போம். அந்த கணக்கில் தான் நம்ம வந்து ஒன்றாம் நம்பர் கொடுத்து ஏழாம் நம்பர் கொடுத்தோம். சூப்பராக வந்துருச்சு. அதே மாதிரி தான் ஆறாம் நம்பர் ஏன் கொடுக்கலன்னா அதுக்கு ரீசன் இருக்குது. நம்ம எப்பயுமே வந்து ஆறாம் நம்பர் வந்துச்சுன்னா ஒன்றாம் நம்பர் கொடுப்போம். ஒன்றாம் நம்பர் வந்து இப்படி தான் கொடுப்போமே தவிர ரெண்டு நம்பரும் சேர்த்து கொடுக்க மாட்டோம். ஏன்னா ஆல் போர்டுங்கிறது நமக்கு ஒரு நாலு நம்பர் தான் வரணும். இப்போ எல்லா நம்பரையும் ஆல் போர்டில் கொடுக்க முடியாது. அதனால் நாலே நம்பர், அந்த நாலு நம்பரில் ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு நான் என்ன இருக்கோ அதை மட்டுமே தேடி பிடிச்சி கொடுப்பேன். அதனால தான் நமக்கு ரெண்டு நம்பர் சேர்த்து கொடுக்கல. அதனால் நமக்கு என்ன பண்ணோம், அண்ணா நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும், மிஸ் ஆகாது, நீங்கள் எடுத்துக்கங்கன்னு தான் நேற்றே சொன்னோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் கண்டிப்பு. ஏன்னா உங்களுக்கு அறுபத்தி ஏழு ஏழ்நூற்றி அறுபத்தி ஏழு தான் நமக்கு நேற்று ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, ஏழு ஆறு ஏழு தான் கொடுத்தாங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி தான் கொடுத்தாங்க. இதில் நம்ம என்ன கணக்கு பண்ணால் சரி ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் கொடுக்க முடியாது. நான் ஆறாம் நம்பரை விட ஒன்றாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக அதை பேஸ் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் ஏழு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், வந்துருச்சு. சரிங்களா? அது மாதிரி ஒரு சின்ன காமனான ஒரு மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக நமக்கு வின்னிங் வரும், வராமல் போகாது. சரிங்களா? அந்த ஐடியாலஜி நம்மக்கிட்ட இருக்காங்கிறத ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு எனக்கு நாளைக்கு அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர் ஒய் அப்படின்னு கேட்டால் ஒன்றுக்கு அஞ்சு தான், ஜீரோ ஒன்று அஞ்சு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. எனக்கு என்னமோ அஞ்சாம் நம்பர் நாளைக்கு திரும்ப ரிட்டன் அடிக்கணும்னு தான் தோணுது. பட் இருந்தாலும் நமக்கு வந்து பி போர்டில் நிறைய டைம் அஞ்சாம் நம்பர் வச்சதுனால நம்ம இருந்தாலும் நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றுக்கு அஞ்சுன்னு ஆடுவாங்க, இல்லைன்னா எட்டுன்னு ஆடுவாங்க. இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு பேசிக். என்ன ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு வந்து ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு சின்ன நம்பர். அப்போ அதை விட கொஞ்சம் பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குமே தவிர அதை விட சின்ன நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதை விட ஜீரோனா ஜீரோ தான் வரணும். அதை விட சின்னது ஏற்கனவே ஆடிட்டாங்க. அப்போ நமக்கு அதை விட பெரிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அது போக ப்ளஸ் அஞ்சுக்கு ஒன்றுங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்று ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம கணக்கு அதான் சொல்லிச்சு, இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் வருது எட்டு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் பி போர்டில் வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ஒன்றாம் நம்பர் ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எட்டாம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்படி ஒன்பது நம்பர் வரலைன்னா கூட அந்த இடத்துல ஒன்றாம் நம்பராவது வந்து நமக்கு மேட்ச் பண்ணி நமக்கு ஒரு வின்னிங் கொடுத்துரும். நீங்கள் மறுக்கவே வேண்டியதில்லை, ரொம்ப சூ ஸ்ட்ராங்காக நம்பர் வரும். சரிங்களா? இப்போ நேற்று எப்படி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம, ஏன்னா ஒரு பேசிக்கான ஒரு கணக்கு இது, இதை தாண்டி இதுக்குள்ளே தான் நம்பர் வரும். ஏன்னா ஒரு அறுநூற்றி பதினேழுங்கிற நம்பருக்கு நீங்கள் எந்த பக்கம் சுற்றினாலும் ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் வந்து விழுகுமே தவிர வேறு எதுவும் விழுகாது. அதனால தான் நம்ம தைரியமாக சொல்கிறோம் இந்த மாதிரி நம்பர்கள் தான் வரும், நம்ம கணக்கு அது மாதிரி தான் நம்பர் வருது அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? ஏன்னா அந்த அனுபவம் தான். இந்த மாதிரி நம்பர் அடித்தாங்கன்னா இந்த மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிற அந்த அனுபவம். ஒரு ட்ரா ரெண்டு ட்ரா ஆயிரக்கணக்கான ட்ரா பார்க்குறோம் இல்லையா, நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அது மாதிரி இப்போ kl ஆகட்டும் ட்ரையர் ஆகட்டும் நிறைய பார்த்துக்கிட்டே இருக்குது. இந்த நம்பருக்கு இந்த நம்பர், இந்த நம்பருக்கு இந்த நம்பர் போட்டுக்கிட்டே இருக்கிறோம், நம்ம வீடியோவாக போட்டுக்கிட்டே இருக்கிறோமா. அப்போ நமக்கு என்ன ஆகும், இந்த மாதிரி நம்பர் வரும்போது நம்ம இது மாதிரி ஒரு ஆயிரம் ரிசல்ட்டுக்கு நம்ம எடுத்திருப்போம். அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிரும். அப்போ இன்னும் கூட ஈஸியாக எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே இல்லை. இது த தற்பெருமைகள்லாம் கிடையாது. இந்த மாதிரி நமக்கு ஒரு அனுபவம் இருக்குது, அதை வச்சு கூட நம்மளால் ஈஸியாக எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறேன் நான். சரிங்களா? இது வந்து பெருமை பெருது பேசுகிற விஷயம் கிடையாது, அதனால் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, சி போர்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு இந்த ரெண்டு நம்பர் மேலே டவுட்டுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணாம் நம்பரை விட நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு எங்கே வரணும், நாலாம் நம்பர் சி போர்டில் தான் வரணும். ஏழுக்கு நாலு தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடணும். ஆடக்கூடிய நம்பர் அதுதான், வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதனால் தெளிவாக சொல்கிறேன். யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் வந்து ஆட்டத்தில் ரொம்ப பர்ஃபெக்டாக விழுகணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னும் முப்பத்தி ஆறு நாளில் பெண்டிங், முப்பத்தி ஆறு நாளில் பெண்டிங்கில் நிற்கிது. பெண்டிங் இல்லாத நம்பரே கிடையாது. அதனால் கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் வேறு தான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பர் வந்து சி போர்டில் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எக்ஸாக்டாக அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. எனக்கு அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லைன்னு என்ன ஆடுவாங்க, ரெண்டாம் நம்பர் ஆடுவாங்க. ஏன் ரெண்டாம் நம்பர் ஆடுவாங்க? ஏழுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஒன்று அந்த கரையில் ஏறிடுவாங்க, இல்லை இந்த கரையில் ஏறிடுவாங்க. ஏதாவது ரெண்டு இதில் ஏதாவது ஒன்று தான் தூக்குவாங்க. அப்படி தூக்குனாலும் நமக்கு ரெண்டாம் நம்பர் நம்மளுக்கு நாளைக்கு வந்து அப்படின்னு சொல்ல பாருங்களேன், ஒரு தொண்ணூறு சதவீதம் நமக்கு வாய்ப்பு இருக்குது. பத்து பர்சன்ட் தான் நமக்கு வெளியே போகும். மற்றபடி எல்லாமே நம்ம நம்ம போட்ட விரிச்ச வலையில தான் வந்து விழுதாங்கன்னு வேறு வழியே கிடையாது. நான் அந்தளவுக்கு எல்லாத்தையும் லாக் பண்ணி தான் நான் உங்களுக்கு நம்பரே சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? எல்லாத்தையும் லாக் பண்ணி தான் நம்பர் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக எப்படி எந்த கோணத்தில் எடுத்தாலும் நமக்கு நாளைக்கு வின்னிங் இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. நேற்று என்ன சொன்னேன் அதான் சொன்னேன், கண்டிப்பாக ரெண்டு நம்பர் இதில் வின்னிங் இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னால் அதுதான் நடந்துச்சு. அதே தான் இன்றைக்கி சொல்கிறேன். கண்டிப்பாக இதில் மூணு நம்பருமே வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? சொர்ண கேரளாவை நம்ம ஓரளவுக்கு பிடிச்சிருக்கிறோம். நாலு ட்ரா வந்து பிடிக்க முடியலன்னாங்க, பிடிச்சிருக்கிறோம் நம்ம ஓரளவுக்கு. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா நம்ம தான் அடிக்க எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ ஒரு கம்பெனி ஆடுறாங்கன்னா அவங்க எப்படிலாம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம ஆர்என்டி பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். பண்ணாமலாம் நம்ம கொடுக்கவே முடியாது. ஆர்என்டிங்கிறது ரொம்ப முக்கியம். அது பண்ணால் மட்டும்தான் உங்களால் ஈஸியாக எடுக்க முடியும். சரிங்களா? அப்போ அந்தளவுக்கு நம்ம ஆர்என்டி பண்ணுறோம், பண்ணுறதுனால தான் நமக்கு கிடைக்குது. சரிங்களா? இதில் ஏதாவது சப்போர்ட் நம்பர் ஏழாம் நம்பர் எது வருதான்றதையும் பாருங்கள். ஏன் ஏழாம் நம்பர் ஒய் ஒய் எதுக்காக ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா, இன்னும் ஒரு இருபத்தி நாலு நாளாக சி போர்டில் பி போர்டில் நிற்கிது. பட்டு நம்ப முடியாது, கேஎல் நம்ப முடியாது. திரும்ப ஏழாம் நம்பரே கொண்டாந்து வச்சு நமக்கு ஒரு ரிசல்ட்டை கொடுக்குறக்கும் கண்ணு முன்னாடி கண்ணில் பிதுக்கிட்டு கொடுத்துலாம் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் சொல்கிறேன் நான். சரிங்க. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பருக்கான வே வேல்யூ அதிகமாக இருக்குது. எட்டாம் நம்பர் இருக்குது, ஒன்றாம் நம்பர் வேல்யூ இருக்குது. சரிங்களா? கட்டாயமாக ஆடுவாங்க. ரெண்டாம் நம்பர் வேல்யூ இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது இப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. உங்களுக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.